அன்பு சொந்தங்களே, நம்ம தண்ணிக்கு போவோன்னு குடமெல்லாம் கட்டிட்டு போயிட்டுருக்குறோம். நம்ம எங்கே போகிறோம்னா ஒரு 2 கிலோமீட்டருக்கு போய் தான் தண்ணி கொண்டு வரோன்னு. அப்புறம் நம்ம புது சொந்தங்கள் உள்ளே வாங்க, வராத வராத போயிடுறீங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிற. ஒரு விவசாயி பேர் என்ன நிலைமையில் சைக்கிளில் கட்டி தண்ணி கொண்டு வந்து நாங்கள் புழங்கிட்டு இருக்கிறோம். மக்காத சொந்தங்களே, நம்மக்கிட்ட ஒருத்தன் நல்ல இடைஞ்சலாவே பண்ணிட்டு இருக்கிறான். அவனை என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள். நம்ம இடைஞ்சல் ஏன்னு கேட்டால், நாங்கள் ஒரு பைப் போட்டுருந்தா அவன் இடைஞ்சல் வந்து பிடிங்கஞ்சிட்றான். ஏகப்பட்ட பிரச்சனை பட்டுக்கிறேன். கேட்டால் நான் நம்பருங்கிறான், அது மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறான். இவனை என்ன பண்ணலாம்? வேறு வேண்டாம். அவன் வீடியோ ஃபுல் கவரேஜ் நம்மகிட்ட இருக்குது. இல்லை சட்ட விரோதமாக சட்ட வழியாக நம்ம எடுத்துக்கலாமா? ரூல்ஸ் எடுத்துக்கலாமா? இல்லை நம்ம ஏதோ ஒன்று பண்ணலாமா? இல்லை பேசுனா பெரிய இதாக பேசிட்டு திரியிறான். இது என்ன பண்ணலாம்னு மக்கள்கிட்டயே நம்ம ஒப்படைக்கிறோம். இந்த வீடியோவை நீ என்ன பண்ணுங்க? தண்ணி பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். மக்காது பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்ணலாம்? நாம் இந்த அளவுக்கு இருக்கணும் ஒரு விவசாய குடும்பத்தில்.